அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்கு பன்னுதிருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்து சுடர்குடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கென்னை விதியன்னை மாத்தன்னாங் கடவா வண்ணமே நல்கு. பூமி பிராட்டியினுடைய அம்சமாக இருக்கக்கூடிய ஆண்டாள் கண்ணனெம்பெருமானோடு கிருஷ்ணானுபவம் பண்ண வேணும் என்பதற்காக கலியுகத்தினுடைய ஆரம்பத்திலே தன்னையே ஒரு இடைச்சியாக பாவித்து கொண்டு பாவனா பிரகர்ஷத்தாலே பாடின பாசுரங்கள் திருப்பாவை என்று கொண்டாடப்படுகிறது. ஹேமந்த ரிதுவில் இருக்கக்கூடியதான முதல் மாதம் பிரதம மாதம் மார்கழி மாதத்தே கண்ணனெம்பெருமானும் தன்னுடைய பகவத்கீதையிலே ரொம்ப பிரியமாக நினைத்து கொண்டதாக இருக்கக்கூடிய மாதம் மாசானாம் மார்கசீருஷோகம் என்பதாக அந்த மாதத்திலே நோன்பு நோர்த்தாள். அப்படி நோன்பு நோக்கிற பொழுது இது பகவத் அனுபவமாயித்தே ஆகினாலே இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளையெல்லாம் இடைச்சிகளாக தோழிகளாக நினைத்து கொண்டு அங்கு இருக்கக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூரையே திருவாய்ப்பாடியாக பாவித்து கொண்டு அங்கு இருக்கக்கூடியதான வடபெருங்கோயிலுடையான சந்நிதியையே நந்தகோபருடைய திருமாளியாக நினைத்து கொண்டு உள்ளே சயனித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருமானை கிருஷ்ணனாகவே பாவித்து கொண்டு பாடின பாசுரங்களாக பஞ்சலட்சங்குடி பெண்களையும் எழுப்பும்படியாக 10 வீட்டு பெண் குழந்தைகள் அதற்கு உபலட்சணமாக எழுப்பி கண்ணனம்பெருமானுடைய திருமாளிகைக்கு சென்று, அதாவது நந்தகோபருடைய திருமாளிகைக்கு சென்று அந்த நந்தகோபனிடம் இருக்கக்கூடிய கோயில் காப்பான் என்ன வாசல் காப்பான் என்ன அவர்களுடைய அனுமதியை பெற்றுக்கொண்டு உள்ளே நுழைந்து இப்பொழுது கண்ணனம்பெருமானையும் முதல்ல கண்ணனம்பெருமானை எழுப்பணும். ஆனால் அந்த கண்ணனம்பெருமானுக்கு காவலாகத்தான், ஏன்னா அவளை அந்த கண்ணனம்பெருமான களவு கொண்டு சென்னால் என்ன செய்ய என்பதற்காக முதல்ல நந்தகோபர் சயனிச்சுட்டு இருக்காராம். அதுக்கு பக்கத்தில் பார்த்தோம்னா யசோதை படுத்துட்டு இருக்காளாம். அதுக்கு பக்கத்தில் பார்த்தா கண்ணனம்பெருமான் சயனித்து கொண்டிருக்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தோம்னா நம்பி மூத்தபிரான் பலராமன் எழுந்தருளி இருக்க, அதாவது சயனித்து கொண்டிருக்க. இந்த கிரமத்தில் படுத்துட்டு இருக்கிறத அவர்கள் எல்லாம் உள்ளே, அதாவது திருமாளிகைக்கு உள்ளே செல்லுகிறார்கள். கண்ணனை போய் எழுப்பணும் அப்படின்னு முற்படுகிறார்கள். ஏன்னா இது எப்படி நடந்ததுன்னா, கண்ணனம்பெருமானுக்கு இருக்கக்கூடிய பேரன் அனிருத்தாழ்வானை அப்படித்தான் களவாடி கொண்டு சென்றார்களாமே. அப்போ எம்பெருமான் வாழ்ந்தபோது இருந்தபோது களவாடி சென்றார்களாமே அப்படிங்கிறதுக்காக காவலுக்காக படுத்துட்டுருக்காளாம். முதல்ல நந்தகோபர் படுத்துட்டுருக்கார், அப்புறம் யசோதை பிராட்டி, அப்புறம் கண்ணன், அப்புறம் தான் நம்பிபூத்த பிரான். ஏன்னா பர்த்தாவினுடைய கட்டிலையும் பிரஜையினுடைய தொட்டிலையும் விடாதே இருக்கும் மாதாவை போலே தான் இங்கே யசோதை பிராட்டி தானும் இந்த பக்கமும் நந்தகோபரையும் விடாமல் கண்ணனம்பெருமானையும் விடாமல் ரெண்டு பேரையும் அப்படி ரெண்டு பேரையும் தான் அருகிலே சயனித்து கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிறதாக சொல்லுவார்கள். அப்படி பார்த்தோம்னா இந்த பாசுரத்தாலே இவர்கள் எல்லாரையும் எழுப்பக்கூடியது. கிருஷ்ணனை தான் எழுப்பணும். ஆனால் முன்னாடி இவாள்லாம் சனிச்சன் இவாளெல்லாம் எழுப்பித்தானே அவர்களிடத்திலே கண்ணனிடத்தில் பிரார்த்திக்கணுமோ இல்லையோ. அப்ப அவர்களை எழுப்பக்கூடிய பாசுரம்தான் இன்றைய பாசுரம். அவர்களுக்கு இருக்கக்கூடிய பெருமை என்ன, எப்பேற்பட்ட பெருமை நந்தகோபரா, அவர் எப்பேற்பட்ட தர்மவான், சீலவான், குணவான் அப்படிங்கிறதாகவும் அவ்வளோ. ஏன்னா இவர் எம்பெருமான்னு சொன்னா அவ எம்பெருமாட்டின்னு சொல்லக்கூடிய பெருமை. ஏன்னா அவளும் அப்படிதான் அந்த ஸ்திரீகளுக்குள்ளே மங்கள தீபமாக இருக்கக்கூடியவள், குலக்கொழுந்தாக இருக்கக்கூடியவள். அப்படி இருக்கிறதுனால அவளை எழுப்புறார்கள். அதுக்கப்புறம் பெருமானை எழுப்பி அவன் செய்ததான சாகசங்கள் என்ன, எப்பேற்பட்ட விஷயங்களை எம்பெருமான் பண்ணியிருக்கான் அப்படின்னு பார்த்து அதுக்கப்புறமா நம்பிமூத்த பிரானை பொற்கடல் இட்டார் இல்லையோ, பன்னங்கடற்கால இட்டுத்தான் இந்த கண்ணன் பெருமான் பிறப்பதற்கு முன்னாடியே அவதாரம் பண்ணிட்டாரோ இல்லையோ. இவருடைய அவதாரம் ஆகணும், அதுக்கு முன்னாடி பொன்கால் இட்டாரோ இல்லையோ, அதுக்கப்புறம் தானே கண்ணன் பெருமான் அவதரித்தான். அப்படி சொல்றதுனாலே அவரையும் எழுப்பி ரெண்டு பேரும் தூங்காதங்கோ ஏந்துக்கோ அப்படின்னு சொன்ன பாசுரம்தான் இன்றைய பாசுரம், 17வது பாசுரம். அம்பரமே தண்ணீரே சோரே அரஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குறவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய், அம்பர் மூடரு தோங்கி உலகளந்த உம்பருகோமானே உறங்காது எழுந்திராய், செம்பற் கடலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேல் ஓரெம்பாவாய். உம்பியும் நீயும் உறங்கே, நீயும் உன் தம்பியும் உறங்க வேண்டாம் எழுந்திருப்பீர்களாக. உறங்க வேண்டாம்னா தூங்கிட்டு இருக்கீங்களே நீங்களா, தூங்கலாமா? தூங்குறது நல்லா தான் இருக்கு. தூங்குறதுக்கு கண்ணன் பெருமான் தூங்குறத பார்த்தா ரொம்ப ராமனை எப்படி ஸ்ரீமான்னு சொன்னாலோ சீதா பிராட்டியானவள் சமயாபோதித ஸ்ரீமான் ரொம்ப அழகா தூங்கிட்டு இருக்கா. தூங்குறது பார்க்கறதுக்கு கிருஷ்ணன் கண்ணன் பெருமான் சயனித்துட்டு இருக்கிறது. ஏன்னா இருக்கக்கூடிய திவதேசங்கள்னு பார்த்தோம்னா 108 திவதேசங்கள் இருக்கும். 108 திவதேசங்கள்ல பெருமாள் நின்ன திருக்கோலத்துல இருப்பார்.
அதுக்கப்புறம் அமர்ந்த திருக்கோலம் வீற்றிருந்த திருக்கோலத்தில் எழுட்டிருப்பார். அதுக்கப்புறம் நடந்தது, நின்னான் இருந்தான் கிடந்தான் நடந்தான் மாமலையாவது நீர்மலையேன்னு அந்த இடத்துல ஒரே இடத்துல திருநீர்மலையில பெருமாள் நீர்வண்ணனாக இருப்பார். மேலே பார்த்தோம்னா சனிச்சுட்டு இருப்பார் ரங்கநாத பெருமாளாக. நடந்தான் யோகா நரசிம்மராகவும் ஒருத்தர் இருப்பார். அதுக்கப்புறம் நடந்தான்னு திருவிக்கிரமாவதார தசையிலையும் ஒருத்தர் இருப்பார். அப்ப எல்லா தசையும் ஒரே இடத்துல சேவிக்கும்படியாக திருமங்கையாழ்வாருங்க போன போதுதான் 6 மாத காலம் அப்படியே நின்று கொண்டு ஜலவர்க்கமா இருந்துதான். அந்த பக்கம் உள்ள போக முடியல. அதுக்கப்புறம் எம்பெருமானை சேவித்து விட்டு மங்களாசாசனம் பண்ணி போந்தார்னு சொல்லுவார்களோ இல்லையோ. ஆஹா, பெருமானுடைய அவர் இருக்கக்கூடிய தசை பார்த்தோம்னா பல இடங்களில் நின்ன திருக்கோலம் உண்டு, அதுக்கப்புறம் அமர்ந்த திருக்கோலம் உண்டு. அப்படின்னு பார்க்குறோம். நின்ன திருக்கோலம், அமர்ந்த திருக்கோலம், நடந்த திருக்கோலம் எல்லாருக்கும். ஆனா இந்த சயன திருக்கோலம்ங்கிறது ரொம்ப சுத்தி. சயன திருக்கோலம்னா பெருமாள் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு சயனம். ஒரு இடத்துல போகசயனம், ஒரு இடத்துல அனந்த சயனம், ஒரு இடத்துல உத்தான சயனம், ஒரு இடத்துல வீரசேனம், ஒரு இடத்துல பாலசேனம், ஒரு இடத்துல தர்பசேனம், இப்படின்னு பல இடங்கள்ல எம்பெருமான் சயன திருக்கோலத்தில் இருக்கக்கூடிய அழகே தனி ஒல்லியும். அப்படி பார்த்தோம்னா இப்ப பெருமாள் கிருஷ்ணன் சயனிச்சுக்கார வாழை வந்து எழுப்பணும். இவரை என்ன பெருமையை சொல்றேன்னா, அம்பரமே தண்ணீரே சொரே அறம் செய்யும் எம்பெருமான். இவர் ஆறாம். இவர் கத்து வச்சுட்டது என்னன்னா எல்லாருக்கும் எப்படி கொடுக்கலாம்னு வச்சுருக்காராம். எப்படி கொடுக்கலாம்? ஒரு ஆண்டு சம்சயம் பரோதர்மகான்னு சொல்வார்களே, கொடுக்கறதையே அவருக்கு சுபாவமா வச்சிருக்கார். ஆண்டு சம்சயம் எல்லாருக்கும் நன்னா கொடுக்கணும், நன்னா சமிருத்தியா கொடுக்கணும், அந்த மாதிரி வைத்து கொண்டிருக்கார். அவர் கத்துண்டது, நந்தகோபுரம் கத்துண்டதே என்னன்னா எல்லாருக்கும் நன்னா கொடுக்கணும்னா அம்பரமே கொடுத்துட்டே இருக்காராம். வஸ்திரம் கொடுக்கறதுல அவருக்கு ஈடு இணையே கிடையாது. அம்பரமே அறம் செய்யும். மேலே சொல்றா, தண்ணீரே அறம் செய்யும், தீர்த்ததானமா கொடுத்துட்டு இருக்கார். சோரே அறம் செய்யும், சோறா கொடுத்துட்டு இருக்கார். நம்ம எல்லாம் சமயத்துல எப்போவாவது நமக்கு ஏதாவது ரொம்ப வெளியிலேருந்து போயிட்டு வந்து ஏதாவது ஆச்சுன்னா ஆத்துல வந்து போடு சோத்தை அப்படிம்பா. ஆழ்வார் பாஷு, அதாவது ஆண்டாள் சொன்னது சரி, அதே போல ஆழ்வார் சோறுங்கிறது ரொம்ப உயர்ந்த வாக்கு தானே. இந்த பிரசாதத்தை சொல்லக்கூடியதான வாக்கு பெருமாளுக்கு சொல்றது. ஆனா பிரசாதம் ஏன்னா பகவானுக்கு அம்சியப்பட்டதுனால அது பிரசாதம் அப்படின்னு சொல்லுகிறோம். அதுதான் அனுயாகமாக, யாகம்னு பெருமாளுக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அனுயாகம் என்ன அவருக்கு கண்டரோட பண்ண பிரசாதங்களை நாம் உட்கொள்ளுகிறோங்கிறது தானே கிரமம், அப்படித்தானே வழக்கம். அம்பரமே தண்ணீரே அப்படின்னா அம்பரமே கொடுத்துட்டு போறான். அவ்வளவு கொடுக்கறதுல இருக்கக்கூடிய ஒரு வள்ளன்மை, அவர் கொடுக்கறதுல இருக்கக்கூடிய தனித்தன்மை, அவர் அவளை தானம் பண்றதுக்குன்னு பிறந்த மாதிரியா, ஞானம், அதாவது தானம் கொடுப்பதற்கே இவர் கற்றுக்கொண்டாரா? இது கத்துக்கணுமானா அது ஈகைத்தன்மைங்கிறது அது அப்படியே வரணும் இல்லையோ. யாராவது ஒருத்தர் குடு குடு குடுன்னு சொல்ல முடியுமா? கொடுக்கறதுங்கிற எண்ணம் வந்து அவரவர்களுக்காக அது வர வேண்டும். அப்படி இருந்தா தான் அது நல்லா இருக்கும். அந்த கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கே, ஈகைத்தன்மை இருக்கே, அவருக்கு நிகர் அவரே. அவ்வளவு தூரம் பண்றாரா? ஏவகாரத்தை போட்டா அது மாதிரி வேற யாரும் கொடுக்கறது இல்லை. அம்பரமே கொடுக்கக்கூடியவர்.
தண்ணீரே கொடுக்கக்கூடிய, ஏன்னா முன்ன நாள்லாம் வஸ்திரதானம் கொடுப்பா, அதுக்கப்புறம் தண்ணீர் பந்தல் அப்படின்னு வச்சிருப்பாளோ இல்லையோ, அங்கே தண்ணீர் பந்தல்ல அங்கே போனோம்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அங்கே நீர்மோர் கொடுப்பா, தீர்த்தம் கொடுப்பா, நீர்மோர் வரும். அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கா பெரியவர்கள். தானங்கள் பண்ண வேண்டும், தீர்த்த தானம் பண்ண வேணும், வஸ்திரதானம் பண்ண வேணும், அன்னதானம் பண்ண வேணும், இப்படின்னு ஒவ்வொரு தானம் பண்ணணும். ஏன்னா தர்மம் அப்படிங்கிறது தர்ம காரியங்களை பண்ண பண்ண பண்ணிட்டு அதனுடைய புண்ணிய பலத்தை நாம் எடுத்துக்க கூடாது இல்லையோ. ஆனா அந்த புண்ணியத்தினுடைய பலத்தையும் எம்பெருமானுடைய திருவடிகளிலேயே விட்டுவிட வேண்டும். அதைத்தான் பெருமானு சொல்றார், எல்லா தர்மமும் மோட்சத்துக்கு போறதுக்கு எதெல்லாம் உனக்கு கஷ்டமா இருக்கோ ஹானியாக, அதாவது சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் பிரஜ அகம் துவா சர்வபாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மாசுஜான்னு சொன்னது. அகம் அதாவது சர்வ தர்மான் பரித்யஜ, இதெல்லாம் மோட்சத்துக்கு போறதுக்கு இதெல்லாம் புண்ணியங்கள் அப்படின்னு சொல்லி அதை வச்சுட்டோம்னா அதோட பலத்தை நாம் அனுபவிக்க முற்பட்டோமே ஆனால் அதுவும் அது மோட்சத்துக்கு போறதுக்கு அது ஒரு தடங்கள் தான். அந்த விதமான தர்மங்கள் எல்லாத்தையும் விட்டுடு, என்னையே சாட்சாத் தர்மமாக பத்து. ஏன்னா கிருஷ்ணன் தர்மம் சனாதனம்னு சொல்லுவா. ஏச்ச வேதவிதோ விப்ராஹ ஏ சாத்தியாத்மவிதோ ஜனாக தேவகந்தி மகாத்மானம் கிருஷ்ணன் தர்மம் சனாதனம்னு எல்லா விதமான ராமன்னு சொன்னோம்னா அது திருமேனியே தர்மம், அவனுடைய திருமேனியே தர்மமாக. ராமோ விக்கிரகவான் தர்மஹான்னு சொல்லுவார்கள். கண்ணன் அப்படின்னா இவர் என்ன பண்ணாரோ அதுதான் கிருஷ்ணம் தர்மம் சனாதனம். அவர் என்ன செய்தாரோ அதுவே தர்மமாக கொண்டு அவனிடத்திலேயே திருவடிகளிலே விட்டு விட்டோம் என்னால் அவன் மோக்ஷயிஷ்யாமி மாசுஜான்னு கண்ணன் கீதையிலே தெரிவிக்கிறார். இந்த இடத்திலே இவர் தர்மத்தை பண்ணணும் அப்படின்னு அதுதான் கற்றுக்கொண்டாரோன்னா கண்ணன் கத்துனது என்ன தெரியுமா? வெண்ணையை உண்டு வெறுங்கலத்தை விற்படையிட்டு ஓசகேட்கும் கண்ணபிரான் கத்த கல்வின்னு ஆழ்வார் தெரிவிக்கிறார். இவ அப்பா கத்துனது என்னன்னா தர்மம் பண்றதுக்கு நிறைய கத்துட்டாரா, கொடுக்கறதே ஒரு சுபாவமாக கொண்டுள்ளார், எப்போதும் கொடுத்துட்டே இருக்கார் அவர். ஆனா கண்ணபிரான் கற்ற கல்வின்னு ஆழ்வார் தெரிவிக்கிறார் பெரியாழ்வார். வெண்ணையை நல்லா சாப்பிடுவார், நல்லா பானை திரண்டு அதில் வச்சிருக்காளோ இல்லையோ, பானையில திரட்டி வச்சிருக்கா வெண்ணையை, அதுலே இந்த நல்லா கையை விட்டு நல்லா எவ்வளவு தூரம் ஆழமா போச்சுன்னா நிறைய வெண்ணெய் வரும்னு நினைச்சுக்கிறாராம் அந்த குழந்தை. நினைச்சுட்டு உள்ள கையை விட்டு அதை எடுத்து வழிச்சு அமுது செய்யறாராம். அமுது செய்யிட்டோ அதுக்கப்புறம் சொல்றா, இவர் அமுது செஞ்சுட்டு என்ன பண்ணுவார்னா காலியா எடுத்து இல்லையோ, இப்ப காலியான பாத்திரத்துக்கும் வெண்ணெய் பானைக்கும் இருக்கிற வெண்ணெய் பானைக்கும் வித்தியாசம் இருக்கும். சத்தம் போட்டோம்னா ஒரு மாதிரி கேட்கும். ஏன்னா வஸ்து உள்ளுக்குள்ள இருக்குன்னு சொன்னா அதோட சத்தம் வித்தியாசமா இருக்கும். வஸ்து இல்லைன்னு சொன்னா அது ஒரு மாதிரி சத்தமா இருக்கும், வெற்றிடமா இருக்கும் சத்தம். அதை பார்த்துட்டு டொங் டொங்னு ஒரு வழி அடிச்சு பட்டார்னு ஒரு வடை உடச்சுட்டானா வெண்ணெயை உண்டு வெறும் கலத்தை வெற்படையிட்டு ஓசை கேட்கும். அதோட சத்தம் வந்து அப்பா திருப்தி சாப்பிட்டாச்சு அப்படிம்பறான். இப்ப அவ்வளவு தூரம் இது கற்றது இவர், அப்பா கற்றது கொடுக்கறதுக்கே சுபாவம் அப்படி இருக்கிறான்.
அம்பரமே தண்ணீரே சோரே அரஞ்சியும் எம்பெருமான். ஏன்னா இந்த நாயகனை பெத்ததான அவர் தானே தோப்பனார். அப்ப நாயகனாருன்னா முதல்ல இவர் தான் நாயகனார். நந்தகோபனுடைய கோயில் காப்பானேன்னு அங்கேயும் நாயகன் விட்டார். இங்கே எம்பெருமான்னு சொல்லிட்டார். பெருமாளையே பெற்ற தோப்பனாராக அவர் இருந்தாரோ இல்லையோ, அதனால அவருக்கு நாயகன் எம்பெருமான் அப்படின்னு சொல்லிட்டான். எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், தேவரி எழுந்துக்கணும். இப்ப அடுத்து சொல்லணும்னா அவருடைய தர்மபத்தினியாக இருக்கக்கூடிய யசோதை பிராட்டி எழுப்பணும் இல்லையோ, அவளை எழுப்பணும்னா அவரை அறிவுராய்ன்னு சொன்னான். எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், அதாவது அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். இவர் எழுந்திருந்தா தான் காரியம் நடக்கும்னு வச்சுக்கணும். சில பேர் எழுந்திருந்தா தான் காரியம் நடக்கும். சில பேர் படுத்துண்டே வெறும் வாக்கு மட்டும் சொல்லுவா, காரியமாயிடும். அது ஆருக்கு சாமர்த்தியம்னா அந்தந்த ஸ்திரீகளுக்கு அவ வீட்டுல சாமர்த்தியம் இருக்கோ இல்லையோ, இவர் எழுந்திருந்து வந்தா தான் காரியம் நடக்குமா. ஆனா எம்பெருமாட்டி இருக்காளே அறிவுராய் சொல்லட்டோம்னா போச்சு, காரியமாயிடும். அப்ப அடுத்து சொல்றா, கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய். கொம்பனார்க்கு எல்லாம் கொம்பு வஞ்சி கொம்பு போலே இருக்கக்கூடியவளே, எங்கள் குலத்துக்கே மங்கள தீபமாக இருக்கக்கூடியவளே. ஊர்ல ஆறுகான ஏதாவது ஒரு கட்டம்னா வரைஞ்சு கட்டின்னு ஓடுவலாம், அவ்வளவு தூரம் எல்லாருக்கும். அதாவது அவர் எம்பெருமான்னு சொன்னா இவ எம்பெருமாட்டின்னு சொன்னா பிராட்டியும் தாயும், அதாவது நம்ம பிராட்டி பெரிய பிராட்டியார் என்ன பெரிய பெருமாள் என்ன, ரெண்டு பேரும் சேர்ந்து அதுக்கு இருக்கக்கூடிய ஒரு சௌசாதிருஷம், இரண்டு பேர் இருக்கக்கூடிய திவ்யமான தம்பதிகள், அதுதான் அபிமத அனுரூப தாம்பத்தியம்னு சொல்லுவார்களோ இல்லையோ. ராமானுஜர் தான் கத்தியத்துல சாதிக்கிற போது கூட ஓம் பகவன் நாராயண அபிமதானுரூப ஸ்வரூப ரூப குண விபவ ஐஸ்வர்ய சீலா ஜனபதிகாதிசய அசங்கேய கல்யாண குணகணாம் பத்மவனாலயாம் பகவதீம் ஸ்ரீயம் தேவீம் நித்யா அனபாயினீம் நிரவத்யாம் தேவதேவ திவ்யமகிஷீம் அகில ஜெகன்மாதரம் அஸ்மின் மாதரம் அசரண்ய சரண்யாம் அனன்ய சரணஹா சரணமகம் பிரபத்யேன அபிமத அனுரூப தாம்பத்தியம்னு சொல்லும்படியா இருவருக்கும் இருக்கக்கூடிய இவர் நினைச்சா அவ செஞ்சிருவோம், அவ நினைச்சா இவர் செஞ்சிருவோம். அப்படின்னா துல்லியசீல வயோவிருத்தாம்னு ராமனுக்கும் சீதா பிராட்டிக்கும் இருந்தபோது அவர்களுக்கு எப்படின்னா மனது ஒத்த தன்மை இருக்கணும் இல்லையோ. அதைத்தான் கொண்டபண்டர் மக்களேன்னு ஆழ்வார் தெரிவிக்கிறார். கொண்டபண்டர் மக்களேன்னா எல்லாரோடும் சுத்தத்தோடு அனுகூலமாக இருக்கக்கூடிய கொண்டபண்டர். இந்த சுற்றத்தார்கள் எல்லா இருக்காளோ இல்லையோ, இந்த பந்துக்கள்லாம் எப்படி இருக்கணுமா, பகவத் விஷயத்துக்கும் பாகவத விஷயத்துக்கும் அனுகூலமாக இருக்கக்கூடிய கொண்டபண்டர் மக்களோடு நன சுகி பவர்.
சரி, அதுவே பிரதிகூலமா இருந்ததுன்னா வேண்டாம் முடியும், அது என்ன பண்ண முடியும்? இதே சுற்றமும் சூழமும் எல்லாம் இருக்கா. ஆனா அப்படி இருக்கிற போது அது பிரதிகூலமாக பகவத கைங்கரியத்துக்கும் பாகவத கைங்கரியத்துக்கும் பிரதிகூலமா இருந்ததுன்னா அதை போய் எவ்வளவு தூரம் ஏத்துக்க முடியும்? முடியாது இல்லையா? அதைத்தான் இங்க இருவருக்கும் இருக்கக்கூடிய அவர் எம்பெருமான்னு சொன்னா இவர் அவ்வளவு ஆச்சரியமா இவ எம்பெருமாட்டி, இவளும் ஊருக்காகவே உழைக்கிறாள். எல்லாருக்கும் ஆறுதான் ஒரு கட்டம் வந்தா தன்னை போலே பாவிக்கிறாள். அப்படி பாவிச்சு எல்லாருக்கும் ஒத்தாசை பண்றா. அப்படி இருக்கிறவ தான் யாரு? வஞ்சிக்கொடி போன்றவளே, ரொம்ப அழகா இருக்கிறவளே அவள். அதான் கொம்பு அனார்க்கெல்லாம் கொழுந்தே, இவதான் மங்களகை தீபமாக ஸ்ரீரங்க ஹர்மிதள மங்கள தீபரேகாம் நாரீணாம் உத்தமா வதுகுன்னு பெரிய பிராட்டியாரை சொல்லுகிறோம் இல்லையோ, நாரீணாம் உத்தமா வதுகு, இவளும் அதை போல இருக்காளாம். அதனால எம்பெருமாட்டின்னு சொல்லிட்டா. ஆஹா, இவளை கொம்பு அனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, ஒரு விளக்கு போலே மங்கள தீபரேகமாக பெரிய பிராட்டியார் ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய பிராட்டியார் ரங்கநாச்சி தாயார் இருக்காளோ இல்லையோ, அவளை மங்கள தீபரேகான்னு சொல்லுவார்கள். ஆஹா, கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய். இவளைத்தான் என்னன்னு சொல்றோம்? தெய்வனங்கை என்று சொல்லுகிறோம் அல்லவா? ஆனா தேவகி எல்லாத்தையும் இழந்து போயிட்டாளோ இல்லையோ, இவளே தெய்வனங்கைன்னு சொல்றா. ஆழ்வார் சொல்றது இவதான் தெய்வத்தை பெத்ததான நங்கையோ இல்லையோ, அந்த பேரு பூர இவளுக்கு தான். யசோதை தான் சொல்றா, தேவகி பெத்தாளே வழிய பெருமை பூர இவளுக்கு தான். ஆஹா, இவளை தெய்வனங்கை என்று கொண்டாடுகிறோமே, தெய்வமாக இருக்கக்கூடிய எம்பெருமானையே அவனுக்கு அத்தனையும் பண்ணிருக்காள், இவ தானே பண்ணிருக்கா. சீலங்கள் எல்லாம் பார்த்தது இவ தான். அவனுக்கு இப்ப பூரா பண்ணது பூரா இவ தான். இத்தனையும் பண்ணவள் அப்படின்னா அவளை எவ்வளவு கொண்டாடுகிறார்கள் இப்படி புலம்புறார் குலசேகர ஆழ்வார் தான் தன்னுடைய பெருமாள் திருமொழியில. அப்படியா இந்த தெய்வனங்க தான் இத்தனையும் பெற்றுட்டாளே, அந்த தேவகிக்கு ஒண்ணுமே கிடைக்கலையே அப்படின்னு புலம்புகிறார். அந்த மாதிரி இவளுக்கு எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய், இந்த காரியத்தை பண்ணுங்கோ அப்படின்னம்னா உடனே காரியம் நடந்துடும். அப்ப அறிவுராய் நீயும் எழுந்திருக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறான். கொம்பனாருக்கெல்லாம் கொழுந்தே குல விளக்கே எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய். அடுத்து கண்ணன் பெருமான் சயனிச்சிருக்கார். அவரை பார்த்தா அம்பர மூடரு தோங்கி உலகளந்த உம்பரகுமானே உறங்காது எழுந்திராய், நீ தூங்காதே, எப்பேற்பட்டவன் நீ தெரியுமா? பரதந்திரன்னு சொன்னோம்னா அவர் பார்த்தோம்னா சுவாதந்திரியம் அவருக்கு தான் நிறைய இருக்கணும். ஆனா அவர் பரதந்திரனா இருக்காராம். நம்ம எல்லாருக்குமா எப்படி இருக்கார்? பரதந்திரனாக எழுந்தருளி இருக்கிறான் எம்பெருமான். அவர் வினதை சிறுவன் சொல்லப்படுகிற கருடாழ்வானுக்கு கீழே பரதந்திரனாக, ஆதிசேஷன் சொல்லப்படுகிற அனந்தனுக்கு கீழே பரதந்திரனாக, சேனமுதலியார் என்று சொல்லப்படுகிற விஸ்வக்ஷேனருக்கு கீழே, அவருடைய கோலுக்கு கீழே பரதந்திரனா, இப்படி எல்லாருக்கும் பரதந்திரனாக எம்பெருமான் எழுந்துருளி. ஆனா சுதந்திரன் அப்படின்னு சொன்னா எம்பெருமான் நிரங்குஷ சுவாதந்திரியம் இருக்கக்கூடியவன் எம்பெருமான். ஆனா அவன் எப்படி இருக்கான்? பரதந்திரனாக இருக்கிறான் இவர்களுக்கு கீழே. ஸ்ரீவைகுண்டத்தில் இப்படித்தான் பெருமாள் இருக்காருனா, இங்க வந்ததும் தான் தன்னுடைய சௌலபியத்தை காண்பிப்பதற்காக, தன்னுடைய நீர்மையை காண்பிப்பதற்காக, எல்லாரோடையும் சேர்ந்து கலந்து பரிமாறுகைக்காக வந்த விடத்திலே அந்த இடத்துல அவனுடைய பெருமையை சொல்றா. அம்பர் மூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பருகுமான். அம்பரம் மூடறுத்து ஆறான்னு கேட்டாளா? எனக்கு அன்னைக்கு பெருமாளே உன் திருவடியை இங்கே வையு வையின்னு கேட்டாளா? ஆறான் நான் யாரும் கேட்கல. என்னார் இணையார் என்ன? இந்த திருப்பாவையில் 3 இடத்துல திருவிக்கிரமாவதாரத்தை கொண்டாடுகிறாள். முதல்ல ஓங்கி உலகளந்த உத்தமன்னு முதல்ல, ரெண்டாவது அம்பர் மூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பருகுமான்னு ரெண்டாவது இடம், அன்னு உலகமளந்தாய் அடிபோத்தின்னு மூணாவது இடம். இப்போ 3 இடங்களிலே திருவிக்கிரமாவதாரம். ஏன்னா திருவிக்கிரமாவதாரத்துக்கும் கிருஷ்ணாவதாரத்துக்கும் இருக்கக்கூடிய சாமியம் இங்கே ஒரு இடத்துல மாத்திரம் தன்னுடைய திருவடியை படித்தது. இங்கே பிருந்தாவனம் திருவாய்ப்பாடியில மாத்திரம் பெருமாள் தன்னுடைய திருவடியை படித்து பதித்து அங்க இருக்கக்கூடிய வாழை மட்டும் தனக்கு எழுதி கொண்டது. தன்னுடைய வாத்சல்யாதி கல்யாண குணத்தாலே நீர்மையினாலே அவர்கள் எல்லாரையும் தன் பக்கம் ஈர்த்து அவர்கள் எல்லாரையும் எழுதி கொண்டதுன்னு சொல்லி வச்சிருக்கா. எழுதி வச்சுட்டான்னா கண்ணனை மீறி ஒரு காரியம் பண்ண மாட்டான். கண்ணனா அப்படின்னா அவனை மஞ்சள் வாங்குறதுக்கு கூட கண்ணனை பெருமானை கூட்டின்னு போறான். கோபிமார்கள்லாம் கடத்தருவுக்கு போய் மஞ்சள் வாங்கணும். இந்த ஒரு மஞ்சள் என்னன்னா பத்துறதா இல்லையான்னு பார்க்கணும்னா அதுக்கு என்ன பண்ணுவான்னா ஒரு கல்லுல போட்டு உரைக்கணும், உரைச்சி பார்க்கணும். அது நல்லா பத்துறதா இல்லையான்னு தெரியுமோ இல்லையோ, அது கண்ணனை கூட்டின்னு போடுவாளா. அந்த இடத்துக்கு போய் அந்த கடைக்கிட்ட போய் கண்ணா கொஞ்சம் குனிஞ்சுக்கோம்பாளாம். என்னன்னு கடை கொஞ்சம் குனியே சொல்றேன் அப்படிம்பாளாம். பெருமாள் நல்லா அகலமா இருக்கும் இல்லையோ திருமுதுகு, அதை நல்லா உக்காந்து வச்சு கர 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 கரக்க தேப்பாளா. சரி ஏந்துக்கோ, சரி அது நல்லா பார்த்துட்டீங்கன்னா கருத்த திரும்பினா என்ன பத்துமா அப்படின்னு சொல்லி அவனை அதுக்கு கொண்டு போறாளாம். இப்படி ஒண்ணு ஒண்ணு வெண்ண தரேன் வா அப்படின்னு பெருமாளை ஆடும்பாளாம். யாராரோ இவரை பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருக்கா. அங்க பரமேஸ்வரரா, ரமேசனா, சுரேஷனா அத்தனை பேர் ஆடிட்டு இருக்கா. ஆனா இவர் ஒண்ணுமில்லே, ஒரு இடக்கை தெரியாது வலக்கை தெரியாது, அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு மத்தியிலே தான் வெண்ண குடுப்பியான்னு ஆடப்படும் என்றால் வெண்ணைக்காடும் பிள்ளையா பெருமாள் இருக்காரோ இல்லையோ. ஆஹா, அப்படித்தான் வெண்ணைக்காடும் பிள்ளையா, வெண்ணையை கொடுத்தா இத்தனை வெண்ணையை கொடுத்தா நான் ஆடுறேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறான் இல்லையோ. தான் தன்னுடைய சௌலபியத்தை காண்பித்து இங்க வந்தார். உலகத்தையே அளந்தான். பிரயோஜனாந்தபரர்களாக இருக்கக்கூடிய அவர்களுக்கு நீ ஏந்திருப்பியா, நீ எல்லாம் பண்ணுவியா, ஸ்திரீகள்லாம் பண்ண மாட்டியா? அவ கேட்கிறான்.
பிரயோஜனாந்தரபரர்களா இருக்கா. தேவர்கள் எல்லாம் பிரயோஜனாந்தரபரர்கள் தானே. அதுக்காகத்தானே அவனுடைய ராஜ்யம் போயிடுதுன்னு சொல்லி தானே உன்னிட்ட வந்து அவதாரம் பண்ணுன்னு கேட்டான். அப்ப நீ போய் யஜ்ஞவாடத்துல போய் கேட்ட, வாமனனா வந்தே, திருவிக்கிரமனா அளந்தே, எல்லாம் பண்ண. அவளுக்கு புருஷாளா இருந்தா நீ பண்ணுவியா, பொம்மநாட்டியா இருந்தா பண்ண மாட்டியா கேக்குறாவும். அப்படின்னு அவளுக்கு பண்ணுவ, பிரயோஜனாந்தரபரர்களுக்கு பண்ணுவாயோ? நாங்கள் உமையே பிரயோஜனமாக வருகிறோமே, உங்ககிட்ட ஒன்னை தவிர வேற ஒன்னும் எதிர்பார்க்கலையே. அப்படி இருக்கிற போது இப்படி பண்ணுவாயா என்று கேட்கிறா. அப்படி சொன்னதுனாலே அம்பர் மூடலுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமான், ஓங்கி உலகளந்தானே எம்பெருமான். அப்ப உலகளந்த எம்பெருமானாக இருக்கக்கூடியவனே நீ, எல்லாரையும் சேர்த்து இந்த உலகத்தை அளந்துகிட்டவனே நீ, உன்னை நாங்கள் வந்திருக்கிறோம், நீ எந்துக்க வேண்டாமா, தூங்கிட்டு இருக்க வேண்டாமா, தூங்கக்கூடாதே, நீ தூங்காம இருக்கணும். நீ இப்படி ஸ்ருதி சதசர சித்தம் அத்தியாவயந்தின்னு சொல்லும்படிக்கு இந்த உபனிஷத்துக்கள் என்ன வேதங்கள் என்ன எல்லாம் உன்னை கோஷமிட்டு கொண்டிருக்க, நீ ஏன் போய் இப்படி தூங்கலாமா? உன்னை அறிவுறுத்தி நாங்கள் எழுப்பணுமா? நீ எழுந்துக்கு சீக்கிரம். ஏன்னா அதுக்கு முன்னாடி சொல்றாள் இல்லையோ, ஏகைக பலலாபாய சர்வலாயா சர்வலாபாய கேசவஹான்னு எல்லாத்தையும் கொடுக்குறார் எம்பெருமான். ஒன்னுன்னு இல்லை, மிச்சம் இல்லை, கேசவன் அப்படின்னு அத்தனையும் கொடுக்குறார் எம்பெருமான். அதனாலதான் அவர் அம்பரமே தண்ணீரே சோரே அரஞ்செய்யும்னு சொன்னா ஆழ்வாரே சொன்னாரா இல்லையா? உண்ணும் சோறு பருகுநீர் தின்னும் வெத்திலையும் எல்லாம் கண்ணன் என்று தெரிவித்தார். எல்லாமே இருக்கணுமா? அது எப்ப கிடைக்கும் அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கு பெருமாளை பத்தினதான பகவத் விஷயத்துல ஈடுபாடுங்கிறது எப்ப கிடைக்கிறதானா, எல்லாருக்கும் அப்படி கிடைச்சிருமானா கிடைக்கிறது இல்லை, ஞானிகளுக்கு கிடைக்கிறது என்று எம்பெருமானே சொல்லுகிறான். எப்ப கிடைக்கிறது தெரியுமா? பகூனாம் ஜன்மநாமந்தே ஞானவான் மாம் பிரபத்தியதே வாசுதேவ சர்வமிதி சமஹாத்மா சுதுர்லபா. எப்படி வாசுதேவ சர்வமிதி சமஹாத்மா சுதுர்லபா? பல பல ஜன்மாக்களுக்கு அப்புறம்தான் வாசுதேவனுடைய சொரூபம் அறிந்து புரிந்து அவனையே எல்லாமாக நினைக்கிறார்கள் ஞானிகள். ஞானிகளுக்கு தான் அது தெரியுதான். எத்தனை ஜென்மா, அதுவும் பல பல ஜென்மங்கள் மாறின பிற்பாடு மாறி மாறி பலபிறப்பும் பிறந்துன்னு சொல்லும்படியா மத்தோரதையும் பல பல ஜன்மாக்கள் பிறந்த பிற்பாடு எப்படி எப்படியோ இருக்கும். அதுக்கப்புறமா விலங்குகளாக பிறந்திருக்கலாம், எந்த கீழ்த்தரமான ஜன்மாக்களாக பிறந்திருக்கலாம். எத்தனை எத்தனையோ ஜன்மங்களுக்கு பிற்பாடுதான் பகூனாம் ஜன்ம பகூனாம் பல பல ஜன்மங்கள் பகூனாம் ஜன்மனாம் அந்தே ஞானவான். அப்படி பிறந்து ஞானவான் ஒருத்தன் தான் என்ன பண்றான், பிரபத்தியத்தை என்னிடத்திலே வந்து என்னையே எல்லாமாக கொள்ளுகிறான், என்னுடைய சொரூபத்தை தெரிஞ்சு விடுறான். தெரிஞ்சுவிடு வா, அதாவது பகூனாம் ஜன்ம நாமந்தே ஞானவான் மாம் பிரபத்தியதே, என்னிடத்திலே வந்து சரணாகதி புகுகிறான். எப்ப தெரியுமா? பல ஜன்ம ஜன்மாக்கள் கழிந்து என்னையே புரிந்து கொண்டபடியினாலே அப்படி வந்து இருக்கான். அப்படி இருக்கிறவன் ஞானவான் மாம் பிரபத்தியதே வாசுதேவ சர்வமிதின்னு தெரிந்து கொண்டதினாலே.
ச மகாத்மா சுதுர்லபா, அப்படி இருக்கக்கூடிய ஞானிகள் ரொம்ப அரிது அர்ஜுனா அப்படின்னு கண்ணன் பெருமான் சொல்லிட்டு போனார் அப்பே. ஆனா அந்த வாசுதேவனே எல்லாம்னு சொல்லும்படியாக தான் ஒன்னும் சோரே கண்ணனாக, பருகுநீர் கண்ணனாக, தின்னும் வெத்தலை கண்ணனாக, எல்லாம் கண்ணனாக கொண்டதுதான் நம்மாழ்வாருடைய அவதாரம். கிருஷ்ண திருஷ்டா தத்வம்னு சொல்லுகிறோமோ இல்லையோ, அவரை கண்ணன் எம்பெருமானுடைய அவதாரமாகவே அவதரித்தான். கிருஷ்ணன் அப்படின்னு சொன்னா வரைந்து விடலாம். ஆனா கிருஷ்ண பக்தியை வரையன்னு சொன்னா எப்படி வரையலாம்னா நம்மாழ்வாருடைய திருமேனியே கிருஷ்ண பக்தியினுடைய ஸ்வரூபமே. அப்படித்தான் அவர் அப்படி சொன்னார். வாசுதேவ சத்தமிதின்னு சொன்னார். இவர் அப்படி தானம் பண்றதுல ஒன்னும் சோறாவே கொடுக்குறார், பருகு நீராவே கொடுக்குறார். இவர் என்ன பண்றார்? அம்பரமே கொடுக்குறார், தண்ணீரே கொடுக்குறார், சோரே கொடுக்குறார், தானம் பண்ணிட்டே இருக்கார். அப்பேற்பட்டதாக இருக்கக்கூடிய எம்பெருமானுக்கும் எம்பெருமாட்டின்னு சொல்லப்படுகிற யசோதைக்கும் அவர்களுக்கு பிள்ளையாகத்தான் இருந்தானே கண்ணன் பெருமான். அவன் அம்பர் மூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்குமான், தேவாதி தேவனாக, தேவர்களுக்கெல்லாம் தேவனாக இருக்கக்கூடியவன் அவனே, நித்தியசூர்களுக்கு தலைவனாக இருக்கக்கூடியவன். அவனிடத்துலதான் பிரயோஜனாந்தர பலர்களுக்கு பண்ணா போருமா? எங்களுக்கெல்லாம் அனன்ய பிரயோஜனங்கள், உன்னை சேவிக்கணுங்கிறது தான் எங்களுக்கு பிராப்தம் எதுவர வேற ஒன்னையும் எதிர்பார்க்கலையோ இல்லையோ. உபாயமும் நீரே, உபேயமும் நீரே, பிராப்தமும் நீரே, பிராபகமும் நீரே, எல்லாம் தேவாள் தான் அப்படின்னு சொல்றாளோ இல்லையோ. அப்படி உம்பருகுமானே உறங்காது எழுந்துடா, நீ தூங்காது எழுந்துக்கோ, நன்னா தான் தூங்குற, அழகாத்தான் இருக்கு, ஆனா தூங்காது எழுந்துக்கோ அப்படின்னு சொல்றா. இந்த குழந்தைகள்லாம் எழுப்புறதுன்னா பார்க்கறது, குழந்தை பார்க்க தூங்குறது, குழந்தை தூங்குறது பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவா. ஆனா இந்த கண்ணன் பெருமான் தூங்குறது பார்த்தா பாலால் இலையில் துயிர்ந்த பரவன் அப்படின்னா அப்படி பார்க்கடல அழகா பெருமாள் சின்னவனா பாலகனாகத்தானும் ஆலமாமரத்தின் நிலைமேல் ஒரு பாலகனாய் ஞாலமேழு உண்டான்னு அந்த குழந்தை அது சின்ன இலையில தூங்குற மாதிரி இப்ப தான் அவதார திசையிலே தானும் தூங்கி கொண்டிருக்கிறான். எழுந்துக்கோ அப்படின்னு சொல்லி பிரார்த்திக்கிறாள். கண்ணன் பெருமான் அப்படியே படுத்துருக்கார். ஏன்னா என்னோட அண்ணாவை எழுப்பாம என்னை எழுப்புற பத்தியா, சில பேருக்கு எங்க அண்ணாவை கூப்பிடலன்னா நான் வரமாட்டேன்பா, தம்பி எங்க அக்காவை கூப்பிடலன்னா எங்க அக்காவை கூப்பிட்டியோ, எங்க அண்ணாவை கூப்பிட்டியோ, கல்யாணம் சொல்றியே, எங்க அண்ணாவை கூப்பிட்டியோ, எங்க அப்பாவை கூப்பிட்டியோ, எங்க தம்பியை கூப்பிட்டியோ, சில பேர் தம்பியை கூப்பிட்டியோம்பா. இவாளெல்லாம் கூப்பிட்டா தான், என்ன கூப்பிட்டா தான் நான் வருவேன், இல்லைன்னா அவளை கூப்பிடாம என்ன மட்டும் கூப்பிட்டேன்னா நான் வரமாட்டேன்பா. இப்ப கண்ணன் பெருமானுக்கு அது மாதிரி தான் புணக்கு. அவர் என்ன பண்றாருன்னா எங்க அண்ணாவை எழுப்பாம என்ன பண்ணலாமா? ஏன்னா அவர் தான் செம்பற்கடல் பண்ணவர். நாம் பிறப்பதற்கு முன்பா அவருடைய திருவடியை பதித்தார், அதுக்கப்புறம் தான் நான் பிறந்திருக்கேன். அதனால சில குழந்தைகள் ஒரு தாயார் தோப்பனாருக்கு குழந்தை பிறக்காம இருந்திருக்கும், ஒரு குழந்தை பிறக்கும், கிடுகிடுன்னு நிறைய குழந்தையா பிறந்துரும். அது எப்படின்னா அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் இத்தனையும் நடந்ததுன்னு ஒரு பெருமை இருக்கும் இல்லையா அந்த குழந்தை மேலே. இப்ப பலராமன் பிறந்த பிற்பாடுன்னும் நாம் பிறந்தோம். அப்ப அவனை எழுப்பாம எங்களை வந்து எழுப்புறீங்களோ இல்லையோ, வேண்டாம். அப்படி பலராமனை ஸ்கிப் பண்ணிட்டு என்ன பண்ண எழுப்பக்கூடாது, உடனே எழுப்புவோம் அப்படின்னு சொல்லி அம்பர் முழத்து ஒங்கி உலகளந்த அம்பருகுமானை உறங்காது எழுந்தராய் செம்பொன் கடலடி செல்வா பலதேவா. அந்த பலதேவன் இருக்கானே, நம்பி மூத்தவனான் இருக்கானே, அவனையும் எழுப்புங்கோள். செம்பற்கடலடி, நான் என்னோட அவதாரம் பண்ணுவதற்கு முன்பாக செம்பர் கடலடி செல்வா அவன். ஏன்னா என்னோட ஆதிசேஷன் அது உள்ளே தான் படுத்துருக்கான். எப்போதும் ஆதிசேஷனுக்கு பண்ணாம எங்களுக்கு பண்ண முடியுமா? கூடாது. அப்ப செம்பர் கடலடி செல்வா பலதேவா பலராமனை எழுப்புங்கோள் உம்பியும் நீயும் உறங்கே. ரெண்டு பேரும் உம்பியும் நீயும் உன் தம்பியும் உம்பியும் நீயும் உம்பியும் உன்னுடைய தம்பியும் நீயும், உம்பின்னு சொன்னா பலராமன் என்று சொல்றது, உம்பியும் நீயும் உன்னுடைய தம்பியாக இருக்கக்கூடிய கிருஷ்ணனும் உறங்கேல் தூங்காதவங்க எழும் உறங்கேல் ஓர் எம்பாவாய் அப்படின்னு சொன்னது இந்த 17வது பாசுரம். ஸ்ரீமதி வெட்டு சித்தார்த்தி மனோநந்தன ஹிதவே நந்தநந்த சுந்தரியே கோதாய நித்தியமங்கலம் சொல்லி அமைந்து கொள்கிறேன்.